தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். SC என்பதால் சபாநாயகர் பதவி கைவிட்டு போனது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். SC என்பதால், ஷெட்யூல்ட் காஸ்ட் என்பதால் சபாநாயகர் பதவி கைவிட்டு போனது. தகுதி இருந்தும் கைவிட்டு போனது அவர் SC என்கின்ற காரணத்தினால். இந்த தலைப்பில்தான் இந்த காணொலியை நாம் பார்க்கிறோம். 18வது மக்களவை தேர்தல் முடிந்துவிட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்காக தற்காலிக சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்படுவார். வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் யார் அதிக முறை வெற்றி பெற்றுள்ளார்களோ, யார் அதிக முறை பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்களோ, அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவரை குடியரசுத் தலைவர் அழைத்து தற்காலிக சபாநாயகராக பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அந்த தற்காலிக சபாநாயகர் பாராளுமன்றத்தில் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து பிரதமர் முதல் சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் வரை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அத்தோடு அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்துவிடும். இதுதான் தற்காலிக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுபவருடைய பணி. வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் யார் அதிக முறை வெற்றி பெற்றுள்ளார்களோ அவர்கள் இந்த தற்காலிக சபாநாயகர் பொறுப்புக்கு நியமிக்கப்படுவார்கள். இதுதான் மரபு, இதுதான் முறை, இதுதான் அரசியலமைப்பு சட்டம். கேரளாவை சார்ந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ், இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இவர் 8 முறை தொடர்ந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது 8வது முறையாக எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அரசியல் மரபுப்படி, அரசியல் சாசன சட்டப்படி கொடிக்குன்னில் சுரேஷ் இவர்தான் தற்காலிக சபாநாயகராக குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இதை அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் ஒடிசாவை சார்ந்த பர்த் என்பவரை பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் தற்காலிக சபாநாயகராக நியமிக்குமாறு குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்தது. குடியரசுத் தலைவர் அந்த ஒடிசா மாநிலத்தை சார்ந்த பர்த் என்ற மேல்சாதி சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு தற்காலிக சபாநாயகராக பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளது. அவர்தான் இப்பொழுது 18வது மக்களவைத் தொடரில் வெற்றி பெற்றுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப் போகிறார். அரசியல் சாசன மரபுப்படி கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்தான் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். அவருக்கு தான் தற்காலிக சபாநாயகர் பொறுப்பு வழங்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் 8 முறை அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர். ஆகையால் 7 முறை தேர்வு செய்யப்பட்டுள்ள பர்த் என்பவரை பாரதிய ஜனதா கட்சி தற்காலிக சபாநாயகராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும்படி குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்துள்ளது. இது மிகவும் வருத்தப்படக்கூடிய விஷயம். 8 முறை பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
கொடிக்குனில் சுரேஷ் அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்கின்ற காரணத்துக்காக அவருக்கு தற்காலிக சபாநாயகர் பதவி மறுக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் வருத்தமான செய்தி. மீண்டும் மீண்டும் நாம் சொல்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி அது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான கட்சி, சமூக நீதிக்கு எதிரான கட்சி, அது ஆரிய கட்சி, பார்ப்பன கட்சி, அது மதவாத கட்சி, அது மேல் சாதிக்காரர்களுக்கான கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ஆகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு எதிரான கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை மீண்டும் இந்த சம்பவம் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. இது பாரதிய ஜனதா கட்சியின் முகத்திரை கிழிந்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சியை குறித்து தாழ்த்தப்பட்டவர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.